Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தான் நம்ம எப்பவுமே போடுவோம், பார்க்கலாம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்ல பீக்கங்காய் வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல் கொடுத்துருக்கு நமக்கு. வாரத்தில் மூணு டைம்னாச்சும் பீக்கங்காய் எடுத்துட்றோங்க. ஆனால் பீக்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைக்கு நிறையாவே பிஞ்சுகள் வச்சுருக்கு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இடையில கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லாத போது நம்ம தண்ணி விட்டோம், ஆனால் அவ்வளோக்கா அதுக்கு பத்தலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு நாலு நாளாக நல்லா மழை வந்தது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா காய செடி வந்து திருப்பி ஃப்ரெஷ் ஆகிடுச்சி. இடையில லைட்டாக பழுத்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்த மழைக்கு செடி வந்து ஃப்ரெஷ் ஆகிடுச்சி. இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், தக்காளி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து வாங்கி வச்ச செடி தான். இது ஒரு செடி தான் வந்திருக்கு. அதுவும் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் செடி ஒன்று போட்டிருந்தோம். அந்த சொரக்காய் செடி எப்படா காய் வைக்கும், பூ வைக்கும், காய் வைக்கும் அப்படின்னு ஆவலோடு பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் வச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக வச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு வச்சது ஒரு ரெண்டு பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழுகி போயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து இது மூணாவதாக வச்சது தான். இது டெய்லி நோட் பண்ணுறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது மூணாவதாக வச்ச காய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு வச்சுருக்குங்க. இந்த மழைக்கு கண்டிப்பாக வந்து நல்லா சொரக்காய் ஈல்டு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பீக்கங்காய் எந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணணுமோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கூடவே சுரக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுரக்காவும் அறுவடைக்கு தயாராக இருக்குது. பீக்கங்காவும் சுரக்காவும் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி விட்டால் தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் வைக்கிது. பார்த்திங்களா, இதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோவுக்கு பக்கமாக வரும். அது இல்லாத நான் நேற்று ஒரு அரை கிலோ காயாட்டம் கட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து கொத்தரங்காய் செடியும் இருக்குது. கொத்தரங்காய் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா காய் வந்து இது வந்து நாட்டு ரக கொத்தரங்காய், சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆள் உயரத்துக்கு பார்த்திங்கன்னா வளர்ந்து போய் இருக்குங்க செடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு இன்னும் டக்குன்னு வளர்ந்துருக்கு. அதே மாதிரி கிளை வச்சுருக்கு, கிளை கிளையாக போகிற மாதிரி கொத்தரங்காய் வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடியில் வந்து வச்சுருந்தது கத்திரி நிறைய காய் வச்சுருக்குங்க. இந்த தடவை கத்திரிக்காய் ஓரளவுக்கு ஈல்டு வருது. இப்போது என்னன்னு பார்த்திங்கன்னா நல்லா ஒரே செடியில் வந்து அரை கிலோ காய் கட் பண்ணுற அளவுக்கு காய் இருக்குங்க. இது வந்து இலை வந்து பார்த்திங்கன்னா இலை மரவாக தான் நிறைய காய் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா வீடியோவுக்கு கவர் ஆகலை. அதே மாதிரி கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து ஒன்று ரெண்டு வச்சுக்கிட்டு இருந்தது. சரி இது ரகம் சரியில்லைன்னு நினச்சோம். ஆனால் ஒவ்வொரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய் வைக்கும். அந்த கொத்து கொத்தாக வைக்கிற ரகமும் நம்ம போன வருஷம் வச்சுருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக தான் காய் வைக்கிது. ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்கு. கத்திரிக்காய் வந்து நாளைக்கு தாங்க பறிக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக பறித்து காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வணக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி விட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காவும் கொத்தரங்காவும் மட்டும் பொரியலுக்காக வந்து பறிச்சாச்சு. பாருங்கள், நான் செடி காட்டுறேன் உங்களுக்கு. வந்து இலை மரவலை காய் தெரியுதா என்னென்னு தெரியல. ஒரே செடியில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். நல்லா காய் வந்து கண்ணாடி கத்திரிக்காய் தான் நல்லா காய் ஓரளவுக்கு பெருசு பெருசாகவே இருக்குது. கண்டிப்பாக ஒரு செடிக்கு ஒரு அரை கிலோ காயினாச்சும் வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரை வேறு பறிச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொத்தரங்காய் கிடச்சிருக்கு. பீக்கங்காவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ பக்கம் பக்கமாக பீக்கங்காய் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த கொத்தவரை ஒரு முக்கால் கிலோ ஆச்சு வருங்க. அந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான காயை பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுங்களா? உரம் எதுவும் யூஸ் பண்ணாமல் நமக்கு ஆரோக்கியமான காய் வந்து கிடச்சிருக்கு.